வணக்கம் நண்பர்களே. மூட்டு மூட்டுக்கு இருக்கக்கூடிய வலியால் அவஸ்தைப்பட்டுக்கிட்டே இருக்கீங்களா? இடுப்பு வலி, முதுகு வலி, முழங்கால் மூட்டு வலி, முழங்கை மூட்டு வலி, கழுத்து வலி, தோள்பட்டை வலிகளை உங்களால் அவ்வளவு ஈஸியாக தாங்கிக்க முடியலையா? மூட்டு மூட்டுக்கு கடுமையான வலி இருக்கா? கேஸ், அசிடிட்டி, கான்ஸ்டிபேஷன் போன்ற ஜீரண சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கா? அது மட்டும் இல்லாமல் பேட் கொலஸ்ட்ரால் மற்றும் அதிக உடல் பருமன் போன்ற பிரச்சனைகளால் கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கீங்களா? அப்படின்னா கவலையை விடுங்க. உடனே இந்த ரெமடியை மட்டும் சாப்பிட்டு பாருங்க. சிம்பிளான டேஸ்டியான இந்த ரெமடியை தொடர்ச்சியாக ஏழு நாளுக்கு காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டாலே போதும். உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த மாதிரியான எல்லா பிரச்சனைகளும் நீங்கி உங்களோட ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகும். ஸோ உங்களோட ஹெல்த்தை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இம்ப்ரூவ் பண்ணக்கூடிய அந்த டேஸ்டியான சிம்பிளான ரெமடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாங்க. இந்த ரெமடி பண்ணுறதுக்கு நமக்கு மொத்தம் மூணு பொருட்கள் தேவைப்படும். இந்த மூணு பொருட்களுமே நம்ம வீட்டில் அவைலபிளாக இருக்கக்கூடியது தான். ஸோ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை பயன்படுத்தி நம்ம செய்யக்கூடிய இந்த ரெமடியை மட்டும் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ஆயுசுக்குமே மூட்டு வலி சார்ந்த பிரச்சனைகள் வராது, ஜீரண சம்பந்தமான பிரச்சனைகள் வராது, கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம் இருக்கவே இருக்காது. ஸோ அந்த அளவுக்கு உங்களோட ஹெல்த்தை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கக்கூடியது இந்த ரெமடி. இப்போ அந்த ரெமடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாங்க. இந்த ரெமடி பண்ணுறதுக்கு நமக்கு தேவைப்படக்கூடிய முதல் பொருள் வந்து ஓமம். சின்ன குழந்தைங்க இருக்கக்கூடிய வீடுகளில் நிச்சயமாக ஓமம் தவறாமல் இருக்கும். இந்த ஓமம் வந்து நிறைய ஊட்டச்சத்துக்களோட இருக்கக்கூடியது. இதை வந்து அஜ்வைன் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. ஸோ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் நம்ம எடுத்துக்கிட்டாலே போதுங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கான ஓமத்தில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சி இருக்கு. நார்ச்சத்து, கார்போஹைட்ரேட், புரோட்டீன், கால்சியம், இரும்புச்சத்து, potassium, sodium, zinc, manganese, magnesium இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உயிர் சத்தான விட்டமின் சி வந்து அதிக அளவில் இந்த ஓமத்தில் நிறைஞ்சி இருக்குது. அது கூடவே சேர்த்து ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட் போன்ற பண்புகளும் நிறையவே இருக்குது. ஸோ ஒரு டீஸ்பூன் அளவுக்கான ஓமத்தை மட்டுமே இன்னைக்கு நம்ம பயன்படுத்த போகிறோம். ஓமம் எடுத்துக்கும் பொழுது அது உங்களுக்கு இருக்கக்கூடிய கால்சியம் குறைபாட்டை நிவர்த்தி பண்ணும். கால்சியம் குறைபாடால் நிறைய பேருக்கு எலும்புகளும் மூட்டுகளும் தேய்மானம் அடைய ஆரம்பித்து எலும்புகள் ஒன்றோடொன்று உரச ஆரம்பித்து அதனால் மூட்டு மூட்டுக்கு வலியும் வீக்கமும் வரும். ஸோ அதை கட்டுப்படுத்த நீங்கள் ஓமம் எடுத்துக்கலாம். அதே போல் உங்களோட மூட்டுகளில் தேங்கி இருக்கக்கூடிய யூரிக் ஆசிட்டை வெளியேற்றக்கூடிய தன்மை ஓமத்தில் நிறைஞ்சு இருக்குது.
கேஸ், அசிடிட்டி, கான்ஸ்டிபேஷன் போன்ற பிரச்சனை இருக்கிறவங்க ஓமம் சாப்பிடும் பொழுது உங்களோட ஜீரண என்சைம்களோட உற்பத்தியை அதிகப்படுத்தி ஜீரண சம்பந்தமான பிரச்சனைகள் வராமல் கட்டுப்படுத்தும். சிம்பிளாக ஓமம் பற்றி சொல்லணும் அப்படின்னா வாதம், பித்தம், கபம் இந்த மூணையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை தாங்க ஓமம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் நீங்கள் எடுத்துக்கிட்டாலே போதும், உங்களுக்கு கபத்தால் வரக்கூடிய சளியை உடனடியாக நெஞ்சில் இருந்து இலக்கி வெளியேற்றும். வாதத்தால் வரக்கூடிய மூட்டு வலியாக இருக்கட்டும், வாயு தொல்லையாக இருக்கட்டும், அதையும் கட்டுப்படுத்தும். அதே போல் நம்ம உடலில் பித்தத்தை சமநிலையில் வைக்கக்கூடியது. சிலருக்கு பித்தம் அதிகமானாலும் நிச்சயமாக மூட்டு மூட்டுக்கு வலி மற்றும் இன்னும் சில உடல்நல சார்ந்த பிரச்சனைகள் வரும். ஸோ அதை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை இந்த ஓமத்தில் நிறைஞ்சு இருக்கு. அதே போல் இதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து உங்களோட உடலில் சேர்ந்திருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பேட் கொலஸ்ட்ராலையும் கரைச்சி வெளியேற்றும். குறிப்பாக உங்களோட அடி வயிற்றுல சேர்ந்திருக்கக்கூடிய பேட் கொலஸ்ட்ராலை வெளியேற்றி உங்களோட தொப்பையவும் உடல் எடையவும் கட்டுக்குள்ளே வச்சிருக்கக்கூடியது. ஸோ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மட்டுமே நம்ம ஓமம் பயன்படுத்த போகிறோம். அடுத்து நான் எடுத்திருக்கிற ரெண்டாவது பொருள் வந்து சுக்கு பொடி. நீங்கள் இஞ்சி பயன்படுத்துகிறத காட்டிலும் சுக்கு பொடியாக பயன்படுத்துனீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்ல பெனிஃபிட்ஸ் கிடைக்குங்க. ஸோ ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம சுக்கு எடுத்துக்க போகிறோம். சுக்குலையுமே விட்டமின் சி சத்து, நார்ச்சத்து, கால்சியம், இரும்பு சத்துன்னு நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சு இருக்கும். ஸோ அது வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலியை உடனடியாக குணமாக்க ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் வாதத்தால் வரக்கூடிய மூட்டு வலிக்கு உடனடியாக முற்றுப்புள்ளி வைக்கக்கூடியது. ஆஸ்டியோபோரோசிஸ், ஆர்த்தரைட்டிஸ் போன்ற வியாதிகள் வராமல் உங்களோட மூட்டுகளை பலப்படுத்தக்கூடியது. நீங்கள் அதிகப்படியாக சுக்கை பயன்படுத்திட்டு வரும் பொழுது உங்களுக்கு எந்த ஒரு வியாதியுமே வராது. சுக்கில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து உங்கள் உடலில் இருக்கக்கூடிய பேட் கொலஸ்ட்ராலை வலிச்சு எடுத்து வெளியேற்றுறோம். ஸோ அதனால் உடல் பருமனையும் கட்டுப்படுத்தலாம். கேஸ், அசிடிட்டி, நெஞ்செரிச்சல் போன்ற பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு நிவாரணம் தரக்கூடியது சுக்கு. ஸோ சுக்கை நாம் வெறும் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பயன்படுத்த போகிறோம். நான் வந்து இன்னைக்கு சுக்கை இடித்து பவுடராக்கி தான் பயன்படுத்த போகிறேன். உங்ககிட்ட ரெடிமேட்டாக சுக்கு பவுடர் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக அதை கூட பயன்படுத்திக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுட்டு அதில் ஒரு இரநூத்தி ஐம்பது எம்எல் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஓமம், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சுக்கு பொடி போட்டு நல்லா ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுருங்க. கடைசியாக இது கூட நம்ம ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பனை வெல்லம் சேர்த்துடலாங்க. சேர்த்து அதையுமே நல்லா கலந்துட்டு இதை அடுப்பில் வச்சு கொதிக்க விட போகிறோம். ஒரு எட்டுல இருந்து பத்து நிமிஷம் இதை கொதிக்க விடுங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம எடுத்திருக்கக்கூடிய இரநூத்தி ஐம்பது எம்எல் தண்ணி ஓரளவுக்கு சுண்டி இரநூறு எம்எல் அளவுக்கு வந்தாலே போதும். நீங்கள் ரொம்ப சுண்ட வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் அடுப்பை ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இது நல்லா கொதிச்சு இதோட கலர் வந்து மாறி வரணும். அந்த டைமில் நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்துக்கலாங்க. ஸோ இப்போ இது ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் நான் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து இன்னொரு டம்ளரில் வடிகட்டி எடுத்துக்கிறேன். இதோ நம்மளோட ரெமடி ரெடி. இந்த ரெமடியை காலையில் எந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல தாங்க நீங்கள் சாப்பிடணும். வெறும் வயிற்றுல சாப்பிடும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய முதுகு வலி, மூட்டு வலி, இடுப்பு வலி, கை கால் குடைச்சல், உடல் பலகீனம் எதுவுமே இருக்காது. குறிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் இந்த ரெமடியை நீங்கள் சாப்பிடும் பொழுது மலச்சிக்கல் ப்ராப்ளம் உங்களுக்கு ஆயுசுக்கும் வராது. கேஸ், அசிடிட்டி போன்ற பிரச்சனைகளுக்கு உடனே முற்றுப்புள்ளி வைக்கக்கூடியது. சளியை உடனடியாக இலக்கி வெளியேற்றும். பேட் கொலஸ்ட்ராலை கட்டுப்படுத்தும். அதிக உடல் பருமன் இருக்கிறவங்க தவறாம இந்த ரெமடியை சாப்பிட்டுட்டு வரும் பொழுது நிச்சயமா உங்களோட உடல் எடை ரொம்ப சீக்கிரத்துல குறைய ஆரம்பிக்கும். அதே போல இந்த ரெமடியை யாரெல்லாம் சாப்பிடலாம் அப்படின்னா சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிடலாங்க. ஒரு வயசு நிரம்பின குழந்தைகள்ல இருந்து தாராளமா எல்லாருமே எடுத்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை உடனுக்குடன் பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துட்டீங்களா? இப்போ உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ண மறக்காதீங்க. வீடியோவை பார்த்தமைக்கும் பகிர்ந்தமைக்கும் நன்றி.